ஆசிரியர்கள் எப்போதுமே அதிகமா எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு தேர்வுன்னா அது ஆசிரியர் தகுதி தேர்வு. ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுல இருந்து தமிழகத்துல அறிமுகமானது இந்த டெட் தேர்வு. அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில இருக்கிற ஒரு அம்சத்துல ஒண்ணுதான் டெட் தேர்வு. அந்த தேர்வு நடத்தப்பட ஆரம்பிச்சதுல இருந்து அதோட அடிப்படை விதிமுறையாக வகுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, ஓராண்டிற்கு இரண்டு முறை அந்த தேர்வு நடத்தப்படணும் என்பதுதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுல நிறைய வழக்குகள், நிறைய எதிர்ப்புகள் என்று நிறைய சிக்கல்களை சந்திச்சுதான் அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த வகையில இந்த தேர்வு அதற்கு பிறகாக அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி சீரான பிறகும் ஆண்டுக்கு இரண்டு முறை டெட் தேர்வு நடத்தப்படுறது இல்லை என்ற புகாரை தேர்வர்கள் முன்வைக்கிறாங்க. அதுல இந்த ஆண்டிற்கான ஆண்டு திட்ட அட்டவணையை ஆசிரியர் தேர்வு வாரியம் சமீபத்துல வெளியிட்டிருந்தாங்க. அதுல ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான திட்டம் எதுவும் வெளியிடப்படலை. அதனால டெட் தேர்வு எப்ப நடத்தப்படும் அப்படின்ற கேள்வியை தொடர்ந்து தேர்வர்கள் எழுப்புறாங்க. பெரும்பாலும் தனியார் பள்ளிகள்ல ஆசிரியர்களாக பணியாற்றக்கூடியவர்கள் இந்த டெட் தேர்வு எழுதுறது மூலமாக அரசு பணிகளுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பா நினைக்கிறாங்க. ஸோ அந்த தேர்வு நடத்தப்படுறது தாமதமாகிறது வந்து அவங்களுக்கு பெரிய சிக்கலாக இருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமா இதுவரை நடத்தப்பட்ட டெட் தேர்வுகள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்று எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுல தான் அந்த தேர்வு நடத்தப்பட ஆரம்பிக்கப்பட்டது. அந்த முதல் ஆண்டுல மட்டும்தான் இரண்டு முறை நடத்தப்பட்டது. அதற்கு காரணமும் முதல் தேர்வுல எதிர் அதாவது இருந்த பணியிடங்களை விட மிக மிக குறைவானவர்கள் தான் அந்த தேர்வுல தகுதி பெற்றாங்க என்பதற்காக மீண்டும் ஒரு தேர்வு நடத்தப்பட்டது. அதனால அந்த ஆண்டுல இரண்டு முறை தேர்வு நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு பிறகு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுல ஒரு டெட் தேர்வு நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த தேர்வையும் தொடர்ந்து நடத்தணும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில இதுவரைக்கும் ஒரு சிறப்பு டெட் தேர்வு தான் நடத்தப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டுல தான் ஒரு தேர்வு, ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஒரு தேர்வும், ரெண்டாயிரத்து இருபத்தி இரண்டுல ஒரு தேர்வும் ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிக்கப்பட்டு தேர்வு நடத்தப்பட்டிருக்கு. அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு டெட் தேர்வுக்கான அறிவிப்புகள் எதுவுமே வெளியாகல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் தொடங்கி நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் இந்த டெட் தேர்வை முறையாக நடத்தணும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமா இப்ப பதிமூன்று ஆண்டுகள்ல இது வரைக்கும் ஆறு டெட் தேர்வுகள் தான் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அந்த பதிமூன்று ஆண்டுகள்ல இருபத்தாறு டெட் தேர்வுகள் நடத்தப்பட்டிருக்கணும். இந்த வித்தியாசம் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தேர்வுகள்ல இதுவரைக்கும் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுகள்ல தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் தாள்ல இது இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு, இதுல அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு பேர் தகுதி பெற்றிருக்காங்க. இரண்டாவது தாள் இது பட்டதாரி ஆசிரியர்களுக்கான தேர்வு, இதுல அறுபத்தாறாயிரத்து அறுநூற்று அறுபது பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். இப்ப இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல தகுதி தேர்வு எழுதினால் மட்டும் போதாது, அதற்கு பிறகு ஒரு போட்டித் தேர்வையும் எழுதணும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த தகுதி தேர்வே முறையாக ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்பட்டா அதிகமானவர்கள் தகுதி பெற்று அதற்கு பிறகு போட்டித் தேர்வை எதிர்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அவர்கள் முன்வைக்கிறாங்க. இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்ட போதும் அதற்கான பதில் எதுவும் அவங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படலை. அதனால ஆசிரியர் தகுதி தேர்வு இந்த ஆண்டு நடத்தப்படுமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கு.